அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. உங்களுக்கும் இதே மாதிரி நெயில்ஸில் டார்க் stain வேணுமா? அப்போ கண்டிப்பாக இந்த video வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெறும் வீட்டில் இருந்தே வெறும் ரெண்டே பொருளை வச்சு நம்ம வந்து பண்ண முடியும். ஆமாங்க, வெறும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டீ தூளும் சர்க்கரை மட்டும்தான். இதில் two tablespoon of sugar add பண்ணியிருக்கேன் and two tablespoon of tea powder. ஓகேங்களா? இதில் நீங்கள் என்ன பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ video வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சொல்லியிருக்க tips அண்ட் ட்ரிக்ஸ் வந்து உங்களுக்கு தெரிய வரும். சின்னதாக மிஸ் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து இதில் லிக்விட் வந்து கலெக்ட் ஆகாமல் போகும், இல்லைன்னா stain வந்து கிடைக்காம போகும். ஸோ video வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள். இப்போது நம்ம இந்த டீ பவுடர் அண்ட் சுகரை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒன்றுக்கு ஒன்று நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டின் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லோர் வீட்லேயும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து டின் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கனால இந்த மாதிரி கலரில் இருக்குது. கண்டிப்பாக வந்து பேபிஸ்க்கு இல்லை இந்த மாதிரி ப்ரோட்டீன் பவுடர் என்ன வாங்கினா கண்டிப்பாக இந்த மாதிரி டின்னு கிடைக்கும். அதை நம்ம வந்து ஒன்று எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா வந்து பிளாக்கிஷாக இருக்குன்னா ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் வந்து ஒரு கொட்ரா வந்து எடுத்துக்கலாம், ஸ்டீல் கப்பு. அதை வந்து நம்ம ஆப்போசிட் சைடில் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறோம் டின்னில். ஓகேங்களா? அப்போ தான் வந்து நமக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான videos பார்க்கணுன்னா நீங்கள் என்னோடய பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கு மேலே நம்ம ப்ளேஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் கிளாஸ் எடுத்துக்கிறோம். அதில் தான் நமக்கு வந்து லிக்விட் வந்து கலெக்ட் ஆகும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த எல்லா மிக்ஸ்சரும் பார்த்திங்கன்னா நம்ம சைடாக வந்து தான் போடணும், சென்டரில் போடக்கூடாது. ஓகேங்களா? இதுவும் ஒரு tips. சென்டரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு லிக்விட் வந்து கரெக்டாக கலெக்ட் ஆகாது. அதுக்கப்புறம் கலெக்ட் ஆகலை, எனக்கு சரியாக வரலன்னு வந்து சொல்லக்கூடாது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. சென்டரில் ஒரு ஸ்டீல் கொட்ரா வந்து வச்சுக்கிறோம். ஒரு கப்பு வச்சுட்டு ஆப்போசிட் சைடில் திருப்பி வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மிக்ஸ்சர் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சைட் பை சைடாக வந்து யூஸ் பண்ணணும். இது வந்து உங்கள் அளவுக்காக நீங்கள் வந்து ஒருத்தருக்கு யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு வந்து லிக்விட் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக stain ஆனால் வந்து சூப்பராக இருக்கும், நல்ல லாங் லாஸ்டிங்காக இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும். சரிங்களா? இப்போது இந்த ஸ்டீல் கிளாஸை வந்து நம்ம வந்து சென்டராக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கிற கிளாஸு டின்னு எல்லாமே, அதனால இந்த மாதிரி இருக்குது. யாரும் வந்து பார்த்து பயந்துட வேணாம். சரிங்களா? இப்போது லெஃப்ட் ஓவர் எல்லா மிக்ஸ்சரும் நம்ம வந்து போட்டாச்சு. கம்ப்ளீட்டாக நம்ம வந்து இதில் வந்து ப்ளேஸ் பண்ணியாச்சு. நல்லா பாருங்கள், சைடில் தான் போட்டிருக்கோம். இந்த கிளாஸுக்குள்ளேயும் விழுகக்கூடாது. விழுந்தாலும் உங்களுக்கு வந்து nailliquid கரெக்டாக கிடைக்காது. சரிங்களா? இப்போ நம்ம இதை வந்து கேஸில் வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சிம்மில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சாலே போதும். பாருங்கள், ஃப்ளேம் வந்து ஆன் பண்ணிவிட்டு எவ்வளோ சிம்மில் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. அப்போ தான் நமக்கு வந்து இந்த ப்ராசஸ் வந்து ஒரு டபுள் பாயிலிங் மெத்தட், ஒரு ஸ்டீமிங் மெத்தட். ஓகேங்களா? ஸோ ஒரு அதுக்கு மேலே ப்ளேஸ் பண்ணுறதுக்கு காற்று போகாத அளவுக்கு நான் ஒரு கொட்டா எடுத்திருக்கேன். அதில் வந்து முக்கால் கொட்ரா வந்து த்ரீ ஃபோர்த். ஓகேங்களா? அந்த லெவலில் தான் நம்ம வாட்டர் வந்து அதில் ஊற்ற போகிறோம்.
இப்போது கொஞ்சம் கூட கேப் இருக்கவே கூடாது. கேப் இருந்துச்சுன்னா காற்று நிறைய போக நிறைய வெளியே போச்சுன்னா ஸ்டீமிங் ப்ராசஸில் உங்களுக்கு லிக்விட் கிடைக்காது. ஸோ ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து வச்சு பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி நமக்கு வந்து கிடைக்க மாட்டோம். அப்போ தான் நிறைய லிக்விட் வந்து நமக்கு கிடைக்கும். இது one of the main process. இந்த மெத்தடை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிக்விட் நல்லா நிறையவே வந்து கிடைக்கும். வெறும் ரெண்டே பொருள், வீட்டில் இருக்கிற பொருளை யூஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வந்து விண்டோ வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து நிறைய புகைலாம் வரும். அது வீட்டில் வந்து இல்லாமல் நம்ம வெளியே வந்து தரம் போகும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ லைட்டாக வந்து புகை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நிறைய புகை வரும். நீங்கள் யாரும் வந்து பயப்பட வேணாம். ஸோ இது வந்து நார்மல் தான். இந்த மாதிரி ஸ்டீமிங் மெத்தடில் தான் நமக்கு லிக்விட் வந்து கலெக்ட் ஆகும். இதுதான் நம்ம நெயில்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஓகேங்களா? அப்போ தான் வந்து நமக்கு லாங் ஸ்டெயினாக இருக்கும், ப்ளஸ் ஷைனிங்காகவும் இருக்கும், நல்ல மெரூன் கலரில் சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நிறைய வந்து புகை வருது இல்லைங்களா? இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் வந்து என்னவோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. நடு நடுவில் எடுத்தும் பார்க்கக்கூடாது. இது one of the main tip உங்களுக்கு nailliquid அதிகமாக வரணும்னா, சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு வீடியோக்காக நான் எடுத்து காட்டுறேன். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள் எவ்வளோ லிக்விட் கலெக்ட் ஆயிருக்குன்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போது நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நான் வந்து இது கூல் டவுன் விட்டுட்டேன். நைட் வந்து பண்ணது நான் மார்னிங் தான் வந்து எடுத்து பார்த்தேன். ஸோ கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு நல்ல டார்க் கலரில் எவ்வளோ லிக்விட் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். வெறும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் அண்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் டீ பவுடர் தான். அதுக்கு பாருங்கள், மெதுவாக பார்த்துடுங்க. ஏன்னா வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். நீங்கள் ஸ்பீடாக எடுத்துங்க கொட்டுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. பாருங்கள், நான் லிக்விட் எடுத்துட்டேன். இது எந்த மாதிரி ஃபுல்லாகவே கருகி இருக்குது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த மாதிரி கருகி போனால் தான் நமக்கு நல்லா லிக்விட் கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது stain பாருங்கள், எவ்வளோ லிக்விடும் நமக்கு கலெக்ட் ஆகிருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இந்த ப்ராசஸ் கரெக்டாக பண்ணுங்கள். புகை வெளியே போச்சுன்னா நமக்கு கிடைக்காது. இப்போது இது வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். நீங்கள் வந்து stain பண்ணிவிட்டு, ஐ மீன் வடிகட்டிட்டு நீங்கள் வந்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிறைய சர்க்கரையில் ஏதோ டஸ்ட் வந்து இருக்கும், டீ தூளில் இருக்கும். அதெல்லாமே இல்லாமல் நம்ம வந்து கோன் நம்ம நெயில்ஸில் போடும்போது நல்லா ஃப்ளோவாக வரணும் இல்லைங்களா? ஸோ எந்த ஒரு டஸ்ட்டும் இருந்துச்சுன்னா திட்டு திட்டாக நிற்கும். அதுக்காக தான் பாருங்கள் நம்ம கலர் வந்து மாஷாலா எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கொற்றால வந்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் அதோட கலர். இப்போ நம்ம வந்து மைதா ஆட் பண்ணிக்கிறோம். இது மைதா, ஓகேங்களா? இது வந்து ஃபுல்லாக அப்படியே போட்டுறக்கூடாது, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து திக் பேஸ்ட்டாக வந்து கொண்டு வர போகிறோம். நீங்கள் மைதாவை ரொம்ப போட்டிங்கன்னா நம்மக்கிட்ட nailliquid இருக்காது, அப்போது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அண்ட் நிறைய மைதா ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஸ்டெயினும் கிடைக்காது. இது இன்னொரு ஒன் ஆஃப் the tip, ஓகேங்களா? ஸோ மைதா அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு stain கிடைக்காது. நமக்கு லிக்விட் தான் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நிறைய stain கிடைக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஷைனிங்கும் கிடைக்கும், நல்லா மெரூன் கலரில் வரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மைதா வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பிஸ்னஸாக எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ இதை வந்து நம்ம லார்ஜ் அமௌண்ட்டாக பண்ணலாம். ஜஸ்ட் ஒன்றும் கிடையாது, நீங்கள் வந்து ப்ராப்பர் மெத்தடில் முதல்ல வந்து கற்றுக்கோங்க எப்படி லிக்விட் மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த பேஸ்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் மைதா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து இது வீட்டில் வந்து நம்ம செஞ்சு செஞ்சு பார்க்கணும், எந்த மெத்தடில் நமக்கு நிறைய லிக்விட் வந்து கலெக்ட் ஆகுது, எப்படி பண்ணது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் ஆகிட்டிங்கன்னா வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து கோன் இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி நீங்கள் வந்து கடைங்களுக்கு சேல் பண்ணலாம். ஓகேங்களா? ஹோல்சேலாக நீங்கள் வந்து கடைங்களுக்கு போகலாம். கண்டிப்பாக உங்கள் ஏரியா சைடு எந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு, கிராமத்து சைடுனா கொஞ்சம் கம்மியாக தான் மூவிங் ஆகும். சிட்டி சைட்னா நிறைய ஷாப்ஸ் இருக்கும், ஃபேன்சி ஸ்டோர்ஸ், மளிகை கடை, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது இல்லைங்களா? அங்கே நீங்கள் கொடுத்தீங்கன்னா தாராளமாக எல்லாருமே வாங்குவாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இதோட லிக்விடோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு லிக்விடாக இருக்கணும். திக்காச்சுன்னா இப்போவும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து stain கண்டிப்பாக கிடைக்காது. இந்த அளவுக்கு லிக்விட் பேஸ்ட்டாக இருந்தால் தான் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா பெருசாக இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணும்போது நீங்கள் வெளிநாட்டுக்கு இல்லை வெளி ஊருங்களுக்கு ஷிப்பிங்கெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் ஷிப்பிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரை ஆச்சுனாலும் உங்களுக்கு வந்து கிடைக்காது, stain வந்து கிடைக்காது. இந்த மாதிரி லிக்விடாக இருக்கும் போது நீங்கள் உங்களுக்கு டூ த்ரீ டேஸ் வந்து டிலே ஆகி கஸ்டமருக்கு ரீச் ஆகும் போதும் உங்களுக்கு stain வந்து பக்காவாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதை பற்றின இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா தாராளமாக எனக்கு டிஎம் பண்ணுங்கள். நான் இன்னும் பிஸ்னஸ் பண்ணி என்ன அடுத்த அளவுக்கு கொண்டு போகலாம், எப்படி எல்லாமே சொல்லிட்டு நான் ஐடியா வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து டிரான்ஸ்பரண்ட் ஷீட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நார்மலாக கோன் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி நல்லா லீனாக, ஓகேங்களா, ரொம்ப மெலிசாக நம்ம வந்து ஒரு பென் டைப்பில் வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ இது ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷீட். இது இப்போ நான் வந்து லிக்விட் வந்து ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு பென்சில் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம வந்து ஹேண்டில் ஃப்ரீயாக ஃப்ரீயாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணலாம், நம்ம கோன்லலாம் போடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி சீல் பண்ணி எல்லாம் டைட்டாக இந்த மாதிரி கொடுத்துட்டோன்னா உங்களுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளமே இருக்காது. அண்ட் ஷிப்பிங் பண்ணும்போது உங்களுக்கு லீக்கேஜ் ஆகுது எந்த ஒரு டவுட்டுமே உங்களுக்கு வந்து தேவைப்படாது. ஸோ பிஸ்னஸாக இது வந்து பண்ணும்போது நல்லா வந்து ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஓகேங்களா? வீட்டிலேருந்தே எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் கம்மி தான். ஓகேங்களா? அப்படி நீங்கள் பண்ணும்போது நல்ல ஒரு இன்கம் வந்து பார்க்கலாம். இப்போ நான் நெயில்ஸில் வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள், எப்படி வருது அதோடய ஃப்ளோ எல்லாம் வந்து பாருங்கள். எனக்கு கட் பண்ணிவிட்டு தான் நம்ம இது வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ பாருங்கள் இதோட ஃப்ளோ வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம இப்படி வீட்டிலேருந்து பண்ணும்போது ஒரு கோன் வந்து நம்ம தாராளமாக வந்து உங்கள் ஏரியாவை பொறுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் தாராளமாக நீங்கள் வந்து விற்கலாம். ஷிப்பிங் நீங்கள் பண்ணும்போது வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி கூட நீங்கள் வந்து ஷிப்பிங் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். உங்கள் பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆகுதுன்னா கொஞ்சம் கம்மி விலையிலே நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ்னு போட்டு nailcone வந்து ஷாப்ஸு ப்ளஸ் வந்து ஷிப்பிங் எல்லாமே நீங்கள் வந்து கொரியர் மூலியமாக அனுப்பும் போது உங்களுக்கு வீட்டிலேருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோமாக நல்லாவே வந்து சம்பாதிக்கலாம். லேடிஸ்க்கெல்லாம் இது வந்து ஒரு சூப்பர் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, ஓகேங்களா? இது கண்டிப்பாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் பல்க் குவான்டிட்டியாக நீங்கள் வந்து பண்ணுறீங்க, அப்போ உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து மெஷர்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் டிஎம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கைட் பண்ணுவேன். டவுட் இருந்தால் கமெண்ட்லேயும் கேளுங்க. எல்லா கமெண்ட்க்கும் நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சு எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாருமே வந்து தாராளமாக இது வந்து பண்ணி ஒரு பிஸ்னஸாக கூட நம்ம வந்து எடுத்து சேல் பண்ணலாம். நமக்கு நிறைய ப்ராஃபிட் இருக்குது. வரப்போகிற சீரீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா videos எல்லாமே வந்து ramzan சீரீஸ் ப்ளஸ் நம்ம பல்காக குவான்டிட்டி எப்படி மேக் பண்ணுறது, அதை வந்து நமக்கு எவ்வளோ போட்டால் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது, ப்ளஸ் எவ்வளோ நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கிது, எல்லாமே வித் மெஷர்மெண்ட்டோட வந்து சொல்லித்தர போகிறேன். ஸோ மறக்காமல் என்னோடய பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம நான் போடுற ஒவ்வொரு video ஷார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உடனே வந்து ரீச் ஆகும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் என்னோடய ஃபைவ் ஃபிங்கர்ஸ்க்கும் நான் வந்து போட்டுட்டேன். எந்த அளவுக்கு திக்காகவும் இருக்குது பாருங்கள். கீழேயும் ட்ராப் ஆகுறது இல்லை, ரொம்ப காஞ்சும் இருக்கிறது இல்லை. ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து மேக் பண்ணியிருக்கோம். இப்போ இதோட stain வந்து பாருங்கள். நான் ஒன் டே நைட் மட்டும்தான் வந்து போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா வந்து நான் ரிமூவ் பண்ணுறேன், எந்த அளவுக்கு stain இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து ஃப்ரெஷ் stain, ஓகேங்களா? நீங்கள் பாருங்கள், எயிட் ஹவர்ஸ் நம்ம வந்து நைட் அப்ளை பண்ணி ஒரு எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பாக வைக்கணும். நீங்கள் தொடர்ந்து ஒரு டூ டு த்ரீ டேஸ் வரைக்கும் நீங்கள் போட்டாலே உங்களுக்கு வந்து நல்லா மெரூன் stain லாங் லாஸ்டிங்காக நல்லா ஷைனிங்காக வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது. நல்லா ட்ரை ஆகிடுச்சு, ஓகேங்களா? தண்ணியிலலாம் கை வைக்கவே இல்லை. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் வந்து அப்படியே ரிமூவ் பண்ணுறேன். ஸோ அதுவுமே வந்து நல்லா ரிமூவ் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டெயினோட கலர் பாருங்கள். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக டிஎம் பண்ணுங்கள். ம பல்க் மெஷர்மெண்ட் வேணும், நான் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இந்த பிஸ்னஸை நான் வந்து எடுத்து நான் பண்ண போகிறேன் அப்படின்னா தாராளமாக வந்து டிஎம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பர்சனலாக நீங்கள் மெசேஜ் பண்ணால் கூட நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இப்போ பாருங்கள், இதோட stain அண்ட் கோல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லாஹ், அதோட stain எல்லாம் நல்லா இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். எப்படி நம்ம வந்து வீட்டிலே இருந்து நம்ம nailcone மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக லேர்ன் பண்ணியிருப்பீங்க. இந்த video பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா தெரியுதுங்களா? இப்போது வந்து அதோட மெரூன் ஒன் டேவோட stain தான் இது, ஓகேங்களா? ஸோ இதே நீங்கள் தொடர்ந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் வந்து சூப்பரான கலர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி அழகான நெயில்ஸ் வந்து கிடைக்கும்.
பிரச்சனை இல்ல, அழகன்னு ஏன் சொல்லவே இல்லை?
அண்ட் என்னோடய video வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல்.
அதுக்கப்புறம் இல்ல எனக்கு வந்து அப்படிங்கும்போது, ஏன் நீ ஊருக்கு கிளம்பி போன அப்படின்னு எல்லாருக்கும் அப்படியே பதபதப்பா இருக்கும்.
அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான videos வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வரப்போகிற சீரீஸில் வந்து பார்க்க போகிறோம்.
சேருவாங்களா மாட்டாங்களாங்கும் போது டக்குன்னு ரெண்டு பேரும் காதலை சொல்லி சேர்ந்துருவீங்க. அப்போ அந்த டைலாக்ல ஒரு ஷாட் வச்சிருப்பாங்க, யூனிக்கா இருக்கும்.
So stay tuned and thanks for வாட்சிங்.
இப்ப என்னன்னா இதுல இந்த ஒவ்வொரு அழகான கேரக்டர்.
Thank you.